கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் முப்பதாவது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இது தாவீது பாடின சங்கீதம். தாவீது ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணி துதிக்கிற மூன்றாவது சங்கீதம். இதில் மொத்தம் பனிரெண்டு வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் பதினொன்றாவது வசனத்தின் முன்பகுதியை வாசிக்கிறேன். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். தாவீது சொல்லுகிறார், அவருடைய புலம்பலை ஆண்டவர் ஆனந்த களிப்பாக மாற பண்ணியிருக்கிறாராம். ஏனென்றால் அவர் பல உபத்திரவங்கள் பாடுகள் மத்தியிலும் எதிரிகள் சூழ்ந்திருந்த நேரத்திலும் அநேக தரம் அவர் புலம்புகிறதையும் அழுகிறதையும் நம்ம சங்கீதங்களில பார்க்கிறோம். ஆனால் இப்பொழுது அவர் சொல்லுகிறார், ஆண்டவரின் புலம்பலை மாற்றி ஆனந்த களிப்பை தந்திருக்கிறார், சந்தோஷத்தை எனக்கு தந்திருக்கிறார் என்று அவர் சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, புலம்பிக் கொண்டிருக்கீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்ற போகிறார். வேதத்திலேயும் லேயாள் என்ற சகோதரியும் புலம்பிக் கொண்டிருக்கிறாள். அவளுடைய கவலையும் அவளுடைய புலம்பல் எல்லாம் அவளுடைய புருஷன் அவளை நேசிக்கவில்லை என்பதுதான். ஆண்டவர் அவள் அற்பமாய் எண்ணப்பட்டபடினால அவளை நினைத்தருளி அவளுக்கு ஒரு குமாரனை கொடுக்கிறார். அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுகிறாள். இப்பொழுது என் புருஷன் என்னை நேசிப்பார் என்று சொல்லி அவனுக்கு ரூபன் என்று பெயரிடுகிறாள். ஆனால் அவள் நினைத்தபடி அவளுடைய புருஷன் அவளை நேசிக்கவில்லை. மீண்டும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுகிறாள். நான் அற்பமாய் எண்ணப்பட்டபடினால எனக்கு ஒரு குமாரனை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி அவனுக்கு சிமியோன் என்று பெயரிடுகிறாள். இப்பொழுதும் அவள் எதிர்பார்க்கிறாள். ஆனால் அவள் எதிர்பார்த்ததுபடி அவளுக்கு நடக்கவில்லை. மூன்றாவதும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுகிறாள். இப்பொழுது என் புருஷன் என்னோடு சேர்ந்திருப்பார் என்று சொல்லி அவனுக்கு லேவி என்று பெயரிடுகிறாள். ஆனால் அவள் விருப்பப்படி நடக்கவில்லை. அவளுடைய புருஷன் அவளை நேசிக்கவும் இல்லை, அவளை சேர்ந்திருக்கவும் இல்லை. நான்காவது முறையாக அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று அவ இப்போ என்ன சொல்லுகிறாள் தெரியுமா? இப்பொழுது நான் கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யூதா என்று பெயரிடுகிறார். யூதா யூதா வம்சத்தில தான் நம்முடைய இரட்சகர் இயேசு கிறிஸ்து பிறந்தார். இப்பொழுதும் நம்ம யூத ராஜசிங்கம், யூத குல தெய்வம் என்று நம்ம ஆண்டவரை போற்றி துதிக்கிறோம். அப்படி மகத்துவமான ஒரு அற்புதத்தை லேயாளுடைய வாழ்க்கையில அவளுடைய பிள்ளையின் மூலமாக ஆண்டவர் அவளுடைய புலம்பலை மாற்றி அவளுக்கு களிப்பை கொடுத்தார், அவளுக்கு சந்தோஷத்தை கொடுத்தார், அவளை மகிழ செய்தார். என்ன கருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் இதே போல நீங்களும் புலம்பிக் கொண்டிருக்கீங்களா? என்னுடைய கணவர் நேசிக்கல, என்னுடைய மனைவி நேசிக்கல, என் குடும்பத்தார் என்னை நேசிக்கல, என் பிள்ளைகள் என்னை நேசிக்கவில்லை என்று சொல்லுகிறீர்களா? உலகம் நம்மளை ஒருபோதும் நேசிக்காதுங்க. நம்மளை நேசிப்பதற்கு ஒருவர் உண்டு, அவர்தான் இயேசு. அவர் உங்களை நேசிக்கிறார். லேயாளை நேசித்து அவளுடைய புலம்பலை மாற்றி அவளுக்கு அற்புதத்தை செய்தார். அவளுடைய பிள்ளையின் மூலமாக அவளுடைய துக்கமெல்லாம் மாறி போயிற்று. இன்னைக்கும் ஆண்டவரை நீங்கள் புலம்புவதை நிறுத்திவிட்டு அவரை துதிக்கும் பொழுது ஆண்டவர் உங்கள் புலம்பலை மாற்றி ஆனந்த களிப்புள்ள ஒரு வாழ்க்கையை கொடுக்கிறார். நீங்கள் துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாய் உங்களை மகிழ பண்ணுகிறவராய் இருக்கிறார், உங்களை சந்தோஷப்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஆண்டவரை துதியுங்கள், புலம்புவதை நிறுத்துங்கள். எதற்கெடுத்தாலும் புலம்பிக் கொண்டிருப்பதை இன்றைக்கு மறந்துவிட்டு ஆண்டவரை துதிப்பதற்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை ஆனந்த களிப்புக்குள்ளாக நடத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. இந்த நேரத்திலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகள், என்னை நேசிக்க யாருமே இல்லையே, எனக்கு எதுவுமே சரியில்லையே, இந்த உலகம் என்னை எதுலையுமே ஒரு சரியாக பயன்படுத்தவில்லையே, என்னுடைய வாழ்க்கையில எதுவுமே நன்றாய் நடக்கவில்லையே, நான் நினைத்த காரியங்கள் நான் விரும்பினது நான் விரும்பினபடி இல்லையே என்று ஒவ்வொரு நாட்களும் புலம்பிக் கொண்டிருப்பார்களானால் இன்றைக்கு இந்த வசனத்தின்படி அவர்களுடைய புலம்பலை நிறுத்தி உம்மை துதிப்பார்களானால் இன்றைக்கு நீங்க அவங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்யுங்கப்பா. லேயாளுடைய வாழ்க்கையிலும் தாவீதினுடைய வாழ்க்கையிலும் மகத்துவமான காரியங்களை செய்த என் தேவாதி தேவன் அவர்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்யுங்கப்பா. இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில் அவங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா புலம்பல்களும் அகன்று போகட்டும்பா. அவர்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும்படி காய் செபிக்கிறேன்ப்பா. அவர்களை நீர் மகிழ பண்ணும்படி காய் செபிக்கிறேன்ப்பா. களிப்புள்ள ஒரு வாழ்க்கையை கொடுங்க ஏசப்பா. அப்படியாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, புலம்பாதீர்கள், ஆண்டவரை துதியுங்கள். நிச்சயமாய் அவர் உங்களை களிப்புள்ள வாழ்க்கைக்கு நேராக உங்களை நடத்துவார். எப்பொழுதும் அவர் உங்களை மகிழ பண்ணுவார். இந்த வசனத்தின்படியே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.